Hi, welcome to Nisha Prabu Artin channel. Good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே ஹெல்த்தியான டேஸ்டியான ஜாம் தான் செய்ய போகிறோம். யாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து ஆப்பிள், பீட்ரூட்டை நல்லா சீவி எடுத்துக்கிட்டேன். ஆப்பிளை மேலே இருக்கிற தோலை மட்டும் சீவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. பீட்ரூட்டு அதே சேம் தான், தோலை சீவிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதையும் கடாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. ஆப்பிளும் கேரட்டும் நல்லா வெந்து வரட்டும். அதில் இருக்கிற தண்ணி, கேரட் பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியே நல்லா சரியாக போயிடும். இந்த மாதிரி வெந்து வந்ததும் அதை ஒரு கொ கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்சிக்கு மாற்றிக்கலாம். மிக்சிக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் அதே கடாயில் நம்ம நம்ம அரைச்சி வச்ச இதை சேர்த்திட்டு நல்லா கலந்து விடுவோம். தேவையான அளவு சர்க்கரை, நான் ஒரு ஃபோர் கப்ஸ் ஃபோர் ஸ்பூன்ஸ் சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சி வந்ததும் சர்க்கரை தனியாகவும் க்ரீம் தனியாகவும் வந்துடும். அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம், வேணும்னா லெமனும் ஊற்றிக்கலாம். ஒன் வீக் டூ வீக் மேலே யூஸ் பண்ணுறீங்கன்னா லெமன் ஊற்றிக்கோங்க. நான் லெமன் யூஸ் பண்ணலை. நல்லா கெட்டியானதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆற வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டியான சுவையான ஜாம் ரெடி ஆயிரும். Thanks for வாட்சிங். Okay, bye.